மாஸ்கோ, செப்டம்பர் 25, 2025. தினத்தந்தி செய்திகள். உக்ரைன் இழந்த பகுதிகளை மீண்டும் பெறும். உக்ரைன் இழந்த பகுதிகளை மீண்டும் பெறும். டிரம்பின் கருத்தை ரஷியா நிராகரித்தது. மாஸ்கோ, செப்டம்பர் 25. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஐநா பொது சபை கூட்டத்தில் பங்கேற்க வந்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். பின்னர் அவர் ரஷ்யாவிடம் இருந்த அனைத்து பகுதிகளையும் உக்ரைன் திரும்ப பெறும் என கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதளத்தில், புதினும் ரஷ்யாவும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் உள்ளனர். உக்ரைனுக்காக செயல்பட இதுவே தகுந்த நேரம். ரஷ்யாவில் பொருளாதார பிரச்சினை போர் ஏற்படுவதை பார்த்த பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவுடன் உக்ரைன் போராடி முழு உக்ரைனையும் அதன் அசல் வடிவத்திற்கு திரும்ப பெறும் நிலையில் உள்ளது என்று நினைக்கிறேன் என குறிப்பிட்டு இருந்தார். ட்ரம்பின் இந்த கருத்தை ரஷ்யா திட்டவட்டமாக நிராகரித்து இருக்கிறது. இது குறித்து கிரெம்ளின் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பாஸ்கோவ் கூறுகையில், ரஷ்யா உக்ரைன் மோதலில் ஜெலன்ஸ்கியின் பார்வையை ட்ரம்ப் கேட்டு உள்ளார். இது அவரது மதிப்பீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தியது போல தெரிகிறது. அமெரிக்க ஜனாதிபதி கூறும் அத்தனையும் ரஷ்யாவால் ஏற்க முடியாது என தெரிவித்தார். ரஷ்யாவின் பாதுகாப்பை வைத்து நீங்கள் ஐரோப்பா பாதுகாப்பை கையாள முடியாது என கூறிய பெஸ்கோவ், யார் என்ன சொன்னாலும் இப்போதும் ரஷ்யா ஐரோப்பிய பாதுகாப்பின் ஒருங்கிணைந்த பகுதிதான் என்றும் கூறினார்.